தமிழ்நாட்டுல என்னதான் நடந்துகிட்டு இருக்குங்கிற கேள்வி இப்ப எல்லாருக்குமே எழுந்திருக்கு. காரணம் என்னன்னா, அவ்வளவு கொலைகள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்பதான் அண்மையில பார்த்தோம், நெல்லையில முக்கியமான காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் மர்ம நபர்களால படுகொலை செய்யப்பட்டார். அதே நெல்லையில அப்புறம் சில தினங்களுக்கு பின்னாடி தீபக் ராஜா அப்படிங்கிற இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இப்ப 2 நாளைக்கு முன்னாடி திமுக நிர்வாகி சதீஷ் வந்து கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காருங்கிற புகார் சொன்னது காரணமாகவே அதிமுக நிர்வாகி சண்முகம் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம்லாம் முடியறதுக்குள்ள இப்ப இன்னொரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதுவும் சென்னையிலே வந்து நடந்திருக்கிறது தான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் தான் ஆம்ஸ்ட்ராங். இவர் வந்து பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்தவர், வழக்கறிஞராக இருந்தவர். வழக்கறிஞராக இருந்த சமயத்திலே நிறைய தகராறுகள், நிறைய பிரச்சனை, நிறைய வழக்குகள் அவர் மேல இருந்திருக்கு. 2000க்கு பிறகு படிப்படியா அதுல இருந்து விலகி அரசியல் ஈடுபட ஆரம்பிச்சாரு. 2006ல சென்னை மாநகராட்சியில மாமன்ற உறுப்பினராக வந்து இருந்திருக்காரு. 2011 சட்டமன்ற தேர்தல் நடந்தப்ப ஸ்டாலினுக்கு எதிராக வந்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டிட்டு இருக்காரு. அதே மாதிரி 2008ல அமைந்தகரையில நடந்த மிகப்பெரிய ஒரு பேரணியை பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் மாயாவதியை கூட்டி கொண்டு வந்து நடத்தி வந்து காட்டினாரு. 2012க்கு பிறகு தமிழ்நாட்டுல பகுஜன் சமாஜ் கட்சி தனித்து தான் போட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. இப்ப நேத்து மாலை ஒரு 6:40க்கு பொதுமக்கள் முன்னாடியே அவர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கார். என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்கோட வீடு வேணுகோபால சுவாமி கோயில் தெருவில் இருந்திருக்கு. அந்த வீடு வந்து பழமையானதுனால அதை இடிச்சிட்டு புது வீடு கட்டுற பணிகள் நடந்திருக்கு. அதனால ஜமாலியால இருக்கிற ஒரு பிரபல அடுக்குமாடி குடியிருப்புல ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. தினமும் ஈவினிங் ஆச்சுன்னா வந்து கட்டுமான பணிகள் எப்படி போகுதுங்கிறத வந்து செக் பண்ணுவாங்களாம். இப்படி நேத்து வந்து அவருடைய நண்பர்கள் வீரமணி, பாலாஜி 2 பேர் கூட வந்து அந்த வீட்டு கட்டுமான பணிகள் எப்படி இருக்குன்னு கார்ல இறங்கி செக் பண்ணிக்கிட்டு இருக்கப்பதான் ஒரு 3 பைக்ல வந்த 6 பேர் கொண்ட கும்பல், இப்ப இந்த தனியார்ல எல்லாம் வந்து நிறைய ஃபுட் டெலிவரி பண்றாங்கல்ல, அந்த உடையில வந்த ஒரு 6 பேர் வந்து சரமாரியா ஆம்ஸ்ட்ராங் வந்து வெட்டிருக்காங்க. தடுக்க போன பாலாஜி, வீரமணியும் வந்து வெட்டிருக்காங்க. அப்புறம் அங்க இருக்கிற பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள்லாம் கூடி அவர் வந்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டப்பவே அவர் இறந்துட்டு தான் வந்து சொல்றாங்க. இப்ப ராஜீவ்காந்தி மருத்துவமனையில பிரேத பரிசோதனை முடிஞ்சு குடும்பத்திலையும் கிட்டத்தட்ட ஒப்படைச்சிட்டாங்க. நேற்று நைட்டே பெரிய பிரச்சனைலாம் ஏற்பட்டிருக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்னாடி. இப்ப இந்த சம்பவம் நடந்த உடனேயே தமிழ்நாடு காவல்துறை நாங்க துரிதமா நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு 10 தனிப்படையெல்லாம் அமைச்சிருந்தாங்க. 10 தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கிற அதே வேளையிலேயே ஒரு 8 பேர் கொண்ட கும்பல் வந்து காவல் நிலையத்துல வந்து சரணடைஞ்சாங்க. அந்த 8 பேர் கொண்ட கும்பல் யாருன்னு சொல்றாங்கன்னா, ஆற்காடு சுரேஷ், சென்னை மெரினா பீச்சில் சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு படுகொலை தான் ஆற்காடு சுரேஷ். ஒரு கூலிப்படை தலைவர்னு சொல்றாங்க ஆற்காடு சுரேஷ். அவருடைய தம்பி பாலு தான் பழிக்கு பழி வாங்குறதுக்காக ஆம்ஸ்ட்ராங் கொலை பண்ணிட்டதா சொல்றாங்க. அவர் தான் சரணடைஞ்சதாகவும் சொல்றாங்க. பாலு, அப்புறம் செல்வராஜ், அருள், ராமு உள்ளிட்ட அந்த 8 பேருன்னு சொல்றாங்க. இதுல முக்கியமா திருமலைங்கிற நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். திருமலை யாருன்னா ஒரு ஆட்டோ டிரைவரா. அவரு தான் ஆம்ஸ்ட்ராங் எங்கெங்க போறாரு, எங்கெங்க வராரு, எத்தனை மணிக்கு அந்த புது வீடு கட்டுற இடத்துக்கு பார்க்க வருவாருங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்ததா வந்து சொல்றாங்க. இப்ப திருமலை இன்ஃபர்மேஷன் கொடுத்ததன் பேர்ல தான் அந்த 6 பேர் வந்து ஆம்ஸ்ட்ராங்க நட்ட நடு ரோட்லயே வந்து வெட்டி கொண்டு போயிட்டு தான் வந்து சொல்றாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கொலை பண்ணவங்க வேற, ஆனா சரணடைஞ்சவங்க வேற அப்படின்ற குற்றச்சாட்டுமே ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினரும் அவங்கள சுத்தி இருக்கவங்களும் இப்ப வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்ப அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பா மாறி இருக்கு இந்த படுகொலைங்கிறது.
ஆமா. ஏன்னா வந்து இது ஆம்ஸ்ட்ராங்கோட ஆதரவாளர்கள் மட்டும் இல்லாம பகுஜன் சமாஜ் கட்சி சார்புல இருந்தே சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இப்ப போய் சரணடைஞ்சது யாருமே இவரை கொலை பண்ணல, இது ஒரு அரசியல் கொலைதான்னு கட்சிக்காரங்க சொல்றாங்க. இதையே வந்து விசிகா தலைவர் திருமாவளவனும் அதுதான் சொல்றாரு. இது வந்து அரசியல் கொலையா தான் இருக்கணும், இப்ப சரணடைஞ்சிருக்கவங்க கொலை பண்ணலங்கிறதுல நாங்களும் விசிகாவும் பகுஜன் சமாஜோட ஒத்து போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியா தலித்துகள் வந்து கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, சாதிய கொலைகளும் நடக்குது, இன்னொரு பக்கம் கூலிப்படை கும்பலும் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்பவே கட்டுப்படுத்தலைன்னா தமிழ்நாடு அரசுக்கு இன்னும் களங்கம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே களங்கம் வந்துருச்சுங்கிற மாதிரி தான் திருமாவளவன் வந்து பேசியிருக்காரு. ஏன்னா அடுத்தடுத்து கொலைகள் நடந்துகிட்டே இருந்திருக்கு. இப்போ போலீஸ்ல இருந்து வடக்கு மண்டல கூடுதல் ஐஜி அவர் அஸ்ரா கார்க் அவர் நேற்று நைட்டே வந்து நாங்கள் 8 பேரை செக்யூர் பண்ணிட்டோம், 3 மணி நேரத்துல செக்யூர் பண்ணிட்டோம். எந்த கேள்வி கேட்டாலும் இந்த பதில் மட்டும்தான் அவர் சொன்னாரு, வேற எந்த பதிலும் அவங்க கிட்ட இல்ல. யாரு என்னன்னு கேட்டதுக்கு, ஏன்னா பத்திரிகையாளர்கள் கிட்ட நிறைய தகவல் இருந்தது, அவங்க கேட்க கேட்க அது எல்லாத்துக்குமே இதே பதில் தான் சொன்னாரு. 8 பேரை செக்யூர் பண்ணியிருக்கோம், முதற்கட்ட விசாரணை முடிஞ்சோன்னு சொல்றேன், பேர் கேட்டா அதை சொல்லலை. உளவுத்துறையில இருந்து அவருக்கு ஏற்கனவே த்ரெட் இருக்கதா வந்து சொல்லியிருந்தாங்க, ஆனா காவல்துறை தான் கண்டுக்காம விட்டுட்டாங்களேன்னு கேட்டா அதுக்குமே 8 பேரை செக்யூர் பண்ணியிருக்கோங்கிற பதில் மட்டும்தான் சொல்லிட்டே இருந்தாரு. இன்னைக்கு வந்து சென்னை கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சு அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வரை நாங்க விசாரிச்சதுல அரசியல் உள்நோக்கம் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கொலையில எங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்றாரு. இதை தாண்டி அவர் வந்து கன் ஒன்று லைசன்ஸ் கன் வந்து வச்சிருந்திருக்காரு ஆம்ஸ்ட்ராங். அதை வந்து தேர்தல் நடத்தை விதிகள் காரணமா காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருந்தாரு. ஜூன் 13ஆம் தேதி அதை திரும்பியும் வாங்கிக்கிட்டாரு. அவர் வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அப்படிங்கிற வகையில உளவுத்துறை அவரை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்காணிச்சுக்கிட்டு இருந்தே இந்த அளவுக்கு கோட்டை விட்டுருக்காங்கன்னா அவங்களே ஒத்துக்கிறாங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா வந்து அவர் சொல்றாரு, சந்தீப் ராய் ரத்தோர் ஒரு பெருமைங்கிற மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் பிரஸ் மீட்ல சொல்லிட்டு இருக்காரு. போன வருஷம் முதல் 6 மாசம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து 63 கொலைகள் நடந்திருந்தது, இப்ப நாங்க குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. சரி, குறைச்சிருக்காங்கன்னா பாதியா வந்து நாங்க சட்டம் ஒழுங்கை காப்பாத்தி பாதியா குறைச்சிட்டாங்களான்னு பார்த்தா இல்ல, 63ல இருந்து 58 ஆயிருக்கு, 5 கொலைகள் வந்து கம்மியாயிருக்கு. இது ஒரு பெருமை மாதிரி வேற வந்து சொல்லிட்டு இருக்காரு. நாங்க தொடர்ந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு பின்னணியில யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுப்போம், வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறதான் காவல்துறையோட இதா இருக்குது.
ஆமா, ஏன்னா அந்த மெரினா கடற்கரையில அந்த ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார்ல, அப்ப ஒரு 5-6 ரவுடிகள் வந்து கைது செய்யப்பட்டாங்க.
ம்.
ஜான் கன்னடி, டெய்லர் வந்து செந்தில், ஜெயச்சந்திரன், சைதை அப்படிங்கிற பேர்ல. இதுல என்னன்னா பாம் சரவணன்கிறவரும் கைது செய்யப்பட்டார்.
ம்.
கடைசியா பாம் சரவணன் அந்த ஸ்பாட்டுக்கு வர்றப்ப ஆம்ஸ்ட்ராங் கூட தான் வந்தாரு.
ம்.
சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியாச்சு. ஆனா ஆம்ஸ்ட்ராங் நைஸா அந்த வழக்குல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது ஆம்ஸ்ட்ராங் தான், அதனாலதான் நாங்க கொலை பண்ணிட்டோங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் இப்ப முதல் கட்டமா கொடுத்ததா ஒரு தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. பட் காவல்துறை வந்து வெளிப்படையா சொன்னா மட்டும்தான் என்ன நடந்திருக்கு, யார் கொலை பண்ணாங்கிறது தெளிவா தெரியும்.
உண்மையை வெளிப்படையா சொன்னாங்கன்னா தான் தெரியும்.
ஆமா, இப்ப என்னன்னா காவல்துறை மந்திரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ரொம்ப அதிர்ச்சி அளிக்குது, காவல்துறை துரிதமா செயல்பட்டு 8 பேரை கைது பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. 8 பேர் காவல்துறை கைது பண்ணாங்களா? அவங்களே சரண் அடைஞ்சாங்க.
இதுல வந்து அதிர்ச்சி அளிக்குதுன்னு அவர் சொல்றாரு. இதெல்லாம் நம்ம சொல்லணும். உங்க கட்டுப்பாட்டுல தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு, அதுலயே வந்து இவ்வளவு ஓட்டா இருக்குங்கும் போது அதுதான் அதிர்ச்சி ஆயிட்டாரு போல, என்ன நம்ம துறையில இவ்வளவு இதா இருக்குன்ட்டு.
நமக்கு தான் அதிர்ச்சி ஆகுது தினம் தினம். ஏன்னா கள்ளக்குறிச்சியில் 65 பேர் மரணம்.
ம்.
இப்பதான் முன்னாடி சொன்ன மாதிரி ஜெயக்குமார் தனசிங், தீபக் ராஜான்னு அவ்வளவு கொலை நடக்குது. திமுக நிர்வாகி கஞ்சா வித்தாருன்னு புகார் கொடுத்தா திமுக நிர்வாகியே அதிமுக நிர்வாகியே கொல்றாங்க. இப்ப பொதுமக்களுக்கெல்லாம் என்ன விதமான ஒரு சேஃப்டி இருக்குங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுது.
ம். ஓ. இல்ல, தமிழ்நாடு காவல்துறை மேல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா கஞ்சா ஒரு பக்கம் வித்துக்கிட்டு இருக்காங்க, கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க, சட்டம் ஒழுங்கு வந்து இந்த 2 போதையால ஒரு பக்கம் குலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் கூலிப்படை வந்து அவங்க வந்து கொலை பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு இப்படி ஒரு அமைதி இல்லாம கடந்த சில வாரங்களா இருக்குதே கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
ஆமா, இப்ப என்னன்னா மாயாவதி கிளம்பி வரப்போறதா சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நீங்க அமைதியா இருக்கணும், ஒழுக்கத்தை வந்து கடைபிடிக்கணும். பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு நான் உத்தரவாவே நான் சொல்றேன். அதே மாதிரி அவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து என்னோட நெருங்கிய நண்பர், என்னுடைய வலதுகரம் மாதிரி இருந்தவர், அவருடைய இழப்புங்கிறதுனால தாங்கிக்கவே முடியலன்னு சொல்றாங்க.
ம்.
நாளைக்கு அவருடைய இறுதி அஞ்சலி நடக்குங்கிற மாதிரி வந்து தெரியுது.
ஆமா, அதுக்கு வந்து அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாயாவதி. இன்னொரு பக்கம் வந்து ம்.
எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தியும் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அவரும் இரங்கல் தெரிவிச்சுட்டு இதுல வந்து குற்றவாளிகளை சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் இங்கே உள்ள எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் கொலை செஞ்சிருக்காங்க, இதை விட சட்டம் ஒழுங்கு இங்கே சீர்ஜு குலைஞ்சதுக்கு வேற எப்படி நம்ம எடுத்து சொல்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. காவல்துறை மேல யாருக்குமே பயம் இல்லாம இருக்கு, இங்கே சட்டம் ஒழுங்கு கம்ப்ளீட்டா இந்த திமுக ஆட்சியில சீர்குலைஞ்சு போயிருக்குன்னு சொல்லி ஸ்டாலினுக்கு வந்து கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து இயக்குனர் பா ரஞ்சித் அவர் வந்து அங்க கதறி கதறி அழுத காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சுது. அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் சொல்ற விஷயம் என்னன்னா, அவர் நிறைய பேரை ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து மேலே கொண்டு வந்து படிக்க வச்சாரு, குறிப்பா வழக்கறிஞர்களா மாத்தினாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதனால நிறைய ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க தமிழக அரசுக்கு எதிராக.
ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் வந்து பல நூறு வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறதா வந்து சொல்றாங்க. முக்கியமா பா ரஞ்சித்தோடைய மென்டரே ஆம்ஸ்ட்ராங் தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த படுகொலை நடந்தப்போ உடனடியா ஓடி போய் பா ரஞ்சித் வந்து கதறி கதறி அழுதாரு. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் அழுதாரு.
இன்னைக்கு காலையில திருமாவளவன் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வரப்பையும் வந்து ரொம்ப ரொம்ப கதறி கதறி அழுதுட்டு தான் இருந்தாரு. ஏன்னா மென்டாருங்கிறது ஒரு முக்கியமான பெரிய இழப்பு தானே அவருக்கு.
ஆமா ஆமா, அது நிறைய பேருக்கு மென்டரா இருந்திருப்பாருங்கிறது தெரியுது. ஏன்னா போராட்டம் வந்து அங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு முன்னாடி சாலை மறியல் போராட்டம் மிகப்பெரிய அளவுல நடந்தது. இப்பதான் அவங்கள வந்து கைது பண்ணியிருக்கு தமிழ்நாடு காவல்துறை.
இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய், அப்புறம் வந்து மானிமா தலைவர் கமல்ஹாசன் நிறைய பேர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவரோட இறப்புக்கு இரங்கலும் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம் ப்ரோ, அதே மாதிரி வந்து இங்கே செல்வ பெருந்தகை, விசிகா தலைவர் திருமாவளவன் எல்லாருமே வந்து அவரை அந்த பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்திலே அவரோட இறுதி அஞ்சலி நடந்து அங்கேயே அவர் புதைக்கப்படணும்னு சொல்லிட்டுலாம் கோரிக்கை வச்சிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொன்று இப்போ வந்த செய்தி ஒன்று, இந்த கொலையாளிகள்ல ஒருத்தர் வந்து பாஜகவோட SC/ST மண்டல தலைவராக திருநின்றவூர்ல இருக்காராம். அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க இந்த இதில். அவரை பத்தின தகவல்களும் இன்னும் மேற்கொண்டு போலீஸ் என்ன சொல்றாங்கங்கிற பொறுத்து தான் தெரியும்.
நீட்டுனால ஒவ்வொரு வருஷமும் பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுறதா சொல்றாங்க. ஆனா பிஜேபி கிட்ட அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்கிறாங்க. இப்ப மே 5ஆம் தேதி நீட் எக்ஸாம் வந்து நடந்தது. நடந்து முடிஞ்சதுல ஏகப்பட்ட முறைகேடுகள், புகார்கள், பிரச்சனைகள், சர்ச்சைகள் எவ்வளவு இருந்தது.
ம்
நாடாளுமன்றமே எதிரொலிச்ச அந்த பிரச்சனையினால இப்ப 26க்கும் மேற்பட்ட வழக்குகள் உச்சநீதிமன்றத்துல போடப்பட்டிருக்கு. இப்ப அந்த வழக்கை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமையிலிருந்து விசாரிக்க போறாங்க.
ம்
அதுக்குள்ள மத்திய அரசு வந்து பதில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, நம்பகத்தன்மை பெரிய அளவுக்கு மீறப்படவே கிடையாது, அதனால நீட் எக்ஸாம் நீ ரத்து பண்ணிடக்கூடாதுங்கிறத முதல் ஆப்ஷனா சொல்றாங்க.
இதுக்கு மேல என்ன நம்பகத்தன்மை மீறணும்?
ஆமா, பீகார்ல எக்ஸாம் பேப்பரே ரிலீஸ் ஆச்சு. ஒரு ஸ்கூலை வாடகைக்கு எடுத்து வச்சு மாணவர்களை கூப்பிட்டு கொஸ்டின் பேப்பர் கொடுத்து மனப்பாடம் பண்ண வச்சாங்க.
குஜராத்ல, ஆமா
ராஜஸ்தான்ல என்னன்னு தெரியும், குஜராத்ல தான் கூடாரமாவே செயல்பட்டு இருக்காங்க.
குஜராத்ல, ஆமா அங்க கோத்ரால பல வருஷமா இதை வந்து ஒரு தொழிலாவே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. முத நாளே கொஸ்டின் பேப்பரை கொடுத்து அவங்கள பாஸ் ஆகுறதுக்கு அது நல்லா கல்லா கட்டின ஒரு முதல்வரை வேற இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, பள்ளி முதல்வரை. இதுக்கு குஜராத் முதல்வரை அரெஸ்ட் பண்ணுவாங்க, குஜராத் பள்ளி முதல்வரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
தெளிவா சொல்லுப்பா, டக்குன்னு குஜராத் முதல்வர்னா பதட்டமாவதா இல்லையா?
இதை விட உங்களுக்கு என்ன நம்பகத்தன்மை வந்து பாதிக்கப்படலன்றாங்க.
அது லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவாங்க, மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க ரத்தம்லாம் பண்ணிட்டீங்கன்னா. அதனால தயவு செஞ்சு அதை ரத்தம் மட்டும் பண்ணிடாதீங்க, நம்பகத்தன்மை மீறப்படவே இல்லைங்கிறாங்க.
கடந்த 7 ஆண்டுகளா நீட் நடக்குது இல்லை, இதுல 70 முறை வந்து கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு. சரி, ஓகே, அவங்க வந்து ஒரு முட்டு கொடுத்துருக்காங்க. உச்சநீதிமன்றம் என்ன முடிவு எடுக்குதுன்னு பார்க்கணும். உச்சநீதிமன்றத்தை பத்தி பேசும்போது தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு 150 வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. எது தொடர்பா எழுதியிருக்காங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலோட அந்த ஜாமீன் மனு, அதுக்கு வந்து மாவட்ட நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. அதை உடனடியா வந்து தடை பண்ணாங்க டெல்லி உயர்நீதிமன்றம். அமலாக்கத்துறை வந்து இங்கே ஆர்டர் வந்த உடனே அங்கே போய் ஒரு பெட்டிஷன் போட்டாங்க. உடனே அதை ஏற்றுக்கிட்டு தடையும் விதிச்சது டெல்லி உயர்நீதிமன்றம். இதுல வந்து சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க அந்த 150 வழக்கறிஞர்கள். அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்க டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சுதீர் குமார் ஜெயின் தான் இதை விசாரிச்சாரு. சுதீரோட சகோதரர் அவர் தான் வந்து அமலாக்கத்துறை வழக்கறிஞரா வேற ஆஜராயிருக்காரு. இதுவே வந்து ரொம்ப வினோதமா இருக்கு, ஒரு நீதிபதியோட உறவுக்காரரு அப்படிங்கிறத சொல்றாங்க. இது தாண்டி என்ன சொல்றாங்கன்னா அந்த
இருந்தாலும் நீதிபதி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருப்பாரு. நேர்மை, நியாயம், மகனே ஆஜர் பண்ணா கூட நியாயத்தின் பக்கம் தான் நான் நிப்பேன், நிக்கலையா?
ஆமா ஆமா இல்ல அததான் சொல்லியிருக்காங்க. எப்படி நின்றுருக்காருன்னா வந்து மாவட்ட நீதிமன்றத்துல இருந்து அந்த ஆர்டர் காப்பி வந்து முழுமையா அந்த ஆர்டர் காப்பி வந்தோன்னு தான் அடுத்த பெட்டிஷன்ல ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனா இவர் அந்த முழுமையா அந்த உத்தரவே வர்றதுக்கு முன்னாடியே அந்த ஜாமீனை வந்து தடை பண்ணிட்டாரு. இதெல்லாம் இதுவரையும் நடைமுறையில இல்லாத ஒரு விஷயம் இந்த வழக்குல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகத்தை கிளப்பியிருக்காங்க. இதுக்கு சந்திரசூட் என்ன முடிவு எடுக்க போறாரு, என்ன சொல்ல போறாருங்கிறது பார்க்கணும்.
டக்குன்னு அண்ணனுக்கு போனா போட்டுருப்பாரு. அண்ணா
எந்த அண்ணா?
வந்து பிரதர் சொன்னீங்களே, நீதிபதி பிரதருக்கு.
ஓ, சகோதரரா? சுதீரா அந்த நீதிபதி. ஆனா வந்து இப்ப தலைமை நீதிபதி என்ன பண்ண போறாருங்கிறத பார்க்கணும். இந்த நீதிமன்றங்களை பத்தி பேசும்போது இங்க கோயம்புத்தூர்ல MyV3Ads அந்த நிறுவனம் வந்து வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு காசு கிடைக்கும்னு சொல்லி ஒரு மோசடி பண்ணதா வழக்கு போயிட்டு இருக்கு. அந்த வழக்குல வந்து ஜாமீன் கேட்டிருந்தாரு அந்த நிறுவனர் சக்தி ஆனந்தன். அது ஜாமீன் மறுத்துட்டாங்க இங்க சென்னை சிறப்பு நீதிமன்றத்துல. இப்போ வந்து சிறப்பு நீதிமன்றத்துல நேற்று சரண்டர் ஆயிட்டாரு. அவருக்கு ஜூலை 19ஆம் தேதி வரையும் அவரை காவல்ல வச்சு விசாரிக்க அனுமதி கொடுத்திருக்காங்க நீதிமன்றம்.
நடந்து முடிஞ்ச அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கும் 40 அதிமுக படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இப்பதான் வந்து அதுக்கான ஆலோசனை எல்லாம் பண்ணி மீட்டிங் எல்லாம் போட போறாராம் கட்சி நிர்வாகிகள் கூட.
ம்
புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி இப்ப எம்ஜிஆர் மாளிகையில 10ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு தொகுதி வாரியாக அந்த மாவட்ட செயலாளர், அதே மாதிரி வேட்பாளர் நின்னவங்க, வட்ட செயலாளர் வண்டுமுருகன் வரையும் கூப்பிட்டு வச்சு பேச போறாங்க.
ம்
அவங்க கரெக்டான காரணம் சொல்லணுமா, அப்படி காரணம் சொல்லப்படலைன்னா நடவடிக்கை எடுக்க போறாராம் எடப்பாடி.
ஒரு நாள் கட்சியை விட்டு நீக்கிடுவாரா? ஏன்னா ஏற்கனவே நிறைய பேரை நீக்கினாரு. இதுல வந்து 10 நாளா ஒரு நாளைக்கு 4 தொகுதி பேச போறாரு. என்ன பேசி என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆமா, இன்னொன்னு அதுக்கு முன்னாடி இவரை வந்து ஆஜராக சொல்லணும் எடப்பாடி பழனிசாமி.
ம் எவர
சிபிசிஐடி போலீசார் தேடிக்கிட்டு இருக்காங்க முன்னாள் அமைச்சர் கரூர் விஜயபாஸ்கரை.
விஜயபாஸ்கரையா? ம்
நேற்று சிபிசிஐடி போலீசார் விஜயபாஸ்கருக்கு நெருக்கமான ரகு, ஈஸ்வரமூர்த்தி, செல்வராஜ் உள்ளிட்ட 3 பேர் வீடுகளில் வந்து ரைட்லாம் பண்ணிருக்காங்க.
ம்
நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் வேற சிக்கியிருக்கான். இப்போ ஆஜராக சொன்னாலும் இப்போ கரூர் வேட்பாளர் நீங்க கூப்பிடுவீங்க, இப்போ மாவட்ட செயலாளர் விஜயபாஸ்கர் தானே, அவர் ஆஜராக மாட்டார்ல, அப்போ கரூர்ல ஏன் தோல்வி அடைஞ்சுன்னு உங்களுக்கு தெரியாம போயிடும்ல.
ம் இப்பயே தெரிஞ்சிருக்கான் அவர் எங்கே ஒளிஞ்சிக்கலாம்ங்கிறதான் பார்த்துட்டு இருந்திருப்பாரு. கரூர் தொகுதியே பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதனால வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலை பத்தி பேசணும்ல, அதுல வந்து பெரும்பான்மை கிடைக்கலனாலும் பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கு. இதை பத்தி ராஷ்டிரிய ஜனதா தளத்தோட தலைவர் லாலு பிரசாத் யாதவ் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஆகஸ்ட் வரையும், அதாவது அடுத்த மாசத்துக்குள்ள இந்த ஆட்சி கவிழ்ந்துருங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால எல்லாத்துக்குமே நம்ம தொண்டர்கள் தயாரா இருங்க அப்படின்ட்டு இருக்காரு. இன்னொரு தேர்தல் கூட வரலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
இன்னொரு தேர்தலா?
பீகார் பாலம் மாதிரி தான் இருக்கு. அவர் பீகார்ல இருந்து பேசுறதுனால அப்படியே கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா அங்கங்க இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா, ராஷ்டிரிய ஜனதா கட்சி தொடங்கப்பட்டு 28 ஆண்டுகள் ஆகுதான். பக்கத்துல தேஜஸ்வி அப்பாவுக்கு கிரீடம்லாம் சூட்டி மகிழ்ந்துகிட்டு இருந்தார், பாத்துக்கிட்டு இருந்தார்.
ஆமா.
அதை இந்தியால முக்கியமான இணைய சேவை வழங்குற 3 நிறுவனங்கள் பாக்குறப்ப ஏர்டெல், வோடபோன், ஜியோ, இந்த 3 நிறுவனங்கள் தான் 92% வந்து இந்தியால சேவை பண்ணிட்டு இருக்காங்க, இணைய சேவை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. காசு வாங்கிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, சேவை பண்றாங்கன்னு ரெண்டுமே இருக்கு.
நீங்க ஜியோவா ஏர்டெல்லா?
வோடபோன் இல்ல.
ஓ, ரெண்டு ஒவ்வொரு ரூம் கொண்டு வச்சிருக்கீங்க போல இருக்கே.
அது வந்து ஒண்ணு ஆபீஸ்ல கொடுத்தாங்கல்ல.
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
ம்.
சரி, இதுல என்னன்னா இந்த 3 நிறுவனங்களும் கடந்த 1.5 வாரத்துல விலை உயர்வு அறிவிச்சிருக்காங்க, 15% இருந்து 20%. இப்ப இதான் வந்து சர்ச்சையாயிருக்கு. காங்கிரஸ் தரப்புல இருந்து இது வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் உடைய பொதுச் செயலாளர் ரந்தீப் சிங் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இந்த 3 நிறுவனங்கள் தான் இணைய சேவைகள் வழங்கிட்டு இருக்காங்க இந்தியாவில பெரும்பாலான பகுதிகளில். 3 நிறுவனங்களும் அது எப்படி அடுத்தடுத்து உடனே உடனே விலையை வந்து அதிகப்படுத்துறாங்க, இதுக்கு மத்திய அரசு அனுமதி வாங்கினாங்களா, மத்திய அரசு அனுமதி கொடுத்தாங்க, எதன் அடிப்படையில உடனடியாக வந்து கொடுத்தாங்க, அது பதில் சொல்லி ஆகணும், இதனால பாதிக்கப்படுறது என்னமோ மக்கள் தான் அப்படின்றாங்க. அது உண்மைதான். ஏன் இந்த மாசம் நான் பாக்குறேன், போன மாசம் வரைக்கும் கம்மியா கட்டிக்கிட்டு இருந்தேன், டக்குன்னு பாக்குறப்ப 20% தான் சொன்னாங்க.
ம். ம்.
நான் கூட்டி கழிச்சு பார்த்தா 20%க்கு மேலதான் போகுது. மேபி ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வருதா என்னன்னு தெரியல.
ஆமா. ஆமா. அதுல அவரே ஒரு விஷயம் சொல்லும்போது ரந்தீப் சிங் என்ன சொல்றாருன்னா, 3 நிறுவனங்களுக்கும் வேற வேற வருமானம், வேற வேற முதலீடு, வேற மாதிரியான இருக்கும். எப்படி ஒரே மாதிரி விலையை ஏத்துறாங்க இருக்கு.
சேவையும் வேற வேற மாதிரி தான் இருக்கு.
அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி ஒரே மாதிரி விலையேற்றம் இருக்கு? ஏன்னா வந்து ஜியோ என்ன பண்றாங்களோ அதை இவங்க 2 பேரும் பண்ணுவாங்க. அவருக்கு மகன் கல்யாணம்னு சொல்லி ஏத்திட்டாரா என்னங்கிறது தெரியல.
டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு அம்பானி.
ஆமா, டான்ஸ் ஆடிட்டு நம்ம இங்க தலையில துண்டை போட்டு அவரு இங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இங்க விலையை ஏத்தி விட்டு உடனே இவங்க ஏர்டெல்லும் வோடஃபோனும் ஏத்திடுவாங்க. இது வந்து கேள்வி கேட்டிருக்காரு. எப்படியும் அந்த சைட்ல இருந்து பதில் வர்றது ரொம்ப கஷ்டம்தான்.
சரி, நாளைக்கு நெட்வொர்க் ஆகுதான்னு பார்க்கணும் வீட்டுல.
சரி சரி, இன்னொரு அப்படியே யூகேக்கு போனோம்னா அங்க எலெக்ஷன்ல ரிஷி சுனாக்கோட கன்சர்வேட்டிவ் பார்ட்டி இதுவரையும் இல்லாத ஒரு படுதோல்வியை சந்திச்சு வெளியே போயிருக்காங்க.
ம்.
412 இடங்கள்ல ஜெயிச்சு லேபர் பார்ட்டி திரும்ப 14 ஆண்டுகள் கழிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அதோட தலைவர் அவர் தான் பிரதமராயிருக்காரு, கேர் ஸ்டார்மர். அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து முதல்ல வந்து நாடு, அதுக்கப்புறம் தான் கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
திரும்பியும் சொல்லியிருக்காரு.
ம்.
அது அவரோட செயல்பாடுகளை பார்க்கணும். ஆனா அவரு சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த பிரிட்டன் நாடை மீண்டும் வந்து உழைப்பாளர்களுக்கான ஒரு நாடா வந்து மாத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முழக்கத்தெல்லாம் விட்டுட்டு தான் பதவி ஏற்றிருக்காரு. ஸோ அவரோட செயல்பாடை பார்க்கணும்.
ம்.
ஓகே.
அதே மாதிரி நம்ம 8 தமிழர்கள் போட்டிட்டு இருந்தாங்கன்னு சொன்னோம்ல, 7 பேர் வந்து தோல்வியை தழுவியிருக்காங்க. ஒருத்தவங்க மட்டும் ஜெயிச்சிருக்காங்க. அவங்களும் இந்த லேபர் பார்ட்டியில இருந்தா உமா குமரன் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அவங்க ஈழத்தமிழர். அவங்களுக்கு வந்து இங்க சீமான் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
முதல் தமிழ் எம்பி வந்து பிரிட்டன் நாடாளுமன்றத்துக்குள்ள போக போறாங்க.
ஆமா, தமிழ் பேசும் எம்பி பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் தமிழ் குரல் ஒலிக்குமாங்கிறத பொறுத்திருந்தா நம்ம கேட்கணும்.
ம்.
இதுல என்னன்னா, இந்தியா முழுவதும் இருக்கிற நிறைய பேர் அங்க வந்து போட்டிட்டாங்க, இந்தியா வம்சாவளியினர்.
ம்.
அதுல 26 பேர் வந்து ஜெயிச்சிருக்காங்களாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
ம்ஹும்.
ரிஷி சுனக், பிரீத்தி பட்டேல், உமா குமரன் உள்ளிட்ட 26 பேர்.
ஓகே.
எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு மீம்ஸ்க்கு போயிடலாம். My mobile about me.
பாசக்கார பையன் எனக்கு சார்ஜ் போட்டுட்டு தான் அவனே சாப்பிட போவான்.
நிறுத்து. இன்ஸ்டால நேமுக்கு பின்னாடி அபிஷன்னு வச்சிருந்தா நீ ஒரு பெரிய ஆள்னு நினைக்கிறத முதல்ல நிறுத்து. 3 மாசம் தான் வேலிடிட்டி மாமா.
சிம் கார்டா மாப்ள?
புதுசா கட்டிய பாலம் மாமா. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், இழிச்ச வாயனா இருக்கானு சோதிச்சுக்கிட்டே இருப்பான்.
அதுக்கப்புறம்
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இப்ப வந்து குற்றவாளிகள் யாரு, சரணடைஞ்சவங்க உண்மையான குற்றவாளிகளான்னு விசாரிச்சுட்டுலாம் இருக்காங்க. அரசியல் தலைவர் கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காங்க. கூட்டணியில் இருக்க கட்சியே வந்து ஒன்றும் நிலைமை சரியில்லைங்கிற மாதிரி தான் திருமா ஸ்டேட்மெண்ட்டே வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்க்கு 2.5 வயசுல ஒரு பெண் குழந்தை வேற இருக்கு. அந்த பெண் குழந்தையோட எதிர்காலத்தை நினைக்கிறப்பயே நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் உறவினர்கள் நண்பர்கள் இருந்தா கூட அப்பா இருக்கிற மாதிரி வருமாங்கிறது தெரியல. நிச்சயம் இனிமேலாவது தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கொலைகள் வந்து தடுத்து நிப்பாட்டணும். உளவுத்துறை எதுக்கு இருக்கு, சிபிசிஐடி எதுக்கு இருக்கு, சிஐடி எதுக்கு இருக்கு, மொத்தம் 14 பிரிவுகள் இருக்கு தமிழ்நாடு காவல்துறையிலேயே.
ஆமா, என்ன பண்றாங்கன்னு தான் தெரியல.
தெரியல. கேட்டா தரவுகள் மட்டும் அடுக்குறாங்க, குறைஞ்சிருக்கு பாத்தீங்களா, 2 குறைஞ்சிருக்கு பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி.
3 குறைஞ்சிருக்கு, 2 குறைஞ்சிருக்கு, இதெல்லாம் ஒரு தரவுன்னு வேற வெளியே சொல்லிக்கிறாங்க. ம்.
ஆமா, அதனால விடியாதா அப்படிங்கிற ஒரு இதையே நம்ம சொல்லிக்கலாம் ஸ்டாலினுக்கு. எப்பதான் விடிய போகுது அப்படின்னு தெரியல.
ஆமா, அந்த இரும்பு கரம் அப்படின்லாம் சொன்னீங்களே, அது எப்போ வரும்னு தான் மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அதனால விடியாதா அப்படிங்கிற விருதே முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் காவல்துறை அமைச்சருக்கும் வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.